Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, if you stop, if you want to stop this birth and death, uh, don't indulge in sense gratification. Then again in time. Nunam pramatta kuru kuru bhuta. Jad indriya pritaye aprinoti na sadhu manne jatu atmaya asannapi asatadhira. All right, this body is for few years, it will be ended. And that's all right, it will be ended, but you will have to accept another body. Uh, the body, acceptance of the body you have to, because you have got desire. Uh, sense gratification. The sense gratification, you must have material senses to gratify. The Krishna is so pleased, so merciful, not pleased, but he is very merciful. All right, you, he, this rascal wants like this, give him this facility, all right. Uh, this rascal wants to eat stool, all right, let him have a body, a pig. Uh, this is going on, nature's law. Uh, So this knowledge, Bhagavad Gita knowledge is so perfect uh, for the human society. Uh, and Krishna wants that this knowledge should be spread, uh, because everybody, Sarva Yonishu Kaunteya Sambhavanti Murtaya, he is the seed-giving father. Father is naturally well-wisher. These rascals, they are suffering. Prakritisthani, manasasthani indriyani, prakritisthani causes, simply by guided by mental speculation, mana, and assisted by the senses, they are struggling so hard. And if they come back to me, eh, they can live so nicely eh, as uh, my friend, as my uh, lover, as my father, as my mother, eh, Vrindavan. So, claim them again, call them. That therefore Krishna comes. Jada jada hi dharma, because the whole world is uh, running on under the false impression of sense enjoyment. Therefore he comes and advises, Sarva dharman parityajya, you rascal, give up all this engagement.
Don't be proud that you are scientifically advanced, you are all rascals. Give up this nonsense. Come to me. I will give you protection. This is Krishna. How merciful he is. And the same business should be done by Krishna's servant. Uh, not to become a great yogi, magic player. No, that is not required.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்கிறார். ஆனால் நேற்று பகவான் சச்சித் ஆனந்த விக்கிரகா, அதே மாதிரி ஆத்மாவானவர்களும் சச்சித் ஆனந்த விக்கிரகா. ஆனால் இந்த பௌதிக உலகத்தோடு தொடர்பு கொள்ளும்போது நாம் எல்லோரும் என்ன ஆயிரும், நான் அனுபவிக்கணும் அப்படின்ங்கிற நினைப்பு வர்றதுனால இன்னைக்கு வந்து சொல்கிறார், எல்லாரும் புலனின்பத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ புலன்பத்தில் ஈடுபடும் பொழுது அந்த புலன்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவங்களுக்கு இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் விழுந்து விடுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து புலன்பத்தை அனுபவிக்கணும்னு ஆசை இருக்குன்னா அப்போ புலன்கள் அதுக்கு வந்து தகுந்த உடல் வேணும். புலன்கள் இல்லாமல் நம்ம அனுபவிக்க முடியாது. அதனால் இந்த புலன்களுக்கு தகுந்தாற் போல் உடலை ஏற்படுகிறார். அதுக்கு நல்ல உதாரணம் சொல்றார். இப்போ நீ வந்து மலம் சாப்பிட விரும்புறியா? ஓகே, மண் பன்றியின் உடலை அவர் கொடுத்துட்றார். ஏன்னா பகவான் மிகுந்த கருணை வாய்ந்தவர். பகவான் மிகுந்த கருணை வாய்ந்தவர். விருப்பம் நம்ம கையில் இருக்கு. அதனால தான் பிரபு அழகாக சொல்றார், நூனம் பிரமத்த குருதே விகர்ம யத் இந்திரிய பிரிதிய ஆப்னோதி நாசாது மன்யே யத ஆத்மனோயம் அசன்ய அபிக்லேஷத ஆசதேஷா. நூனம் பிரமத்த, அதான் அடிக்கடி சொன்னார், பிரமத்தனா பைத்தியக்காரர்கள். அதான் சொல்றார், இவங்க எல்லாம் பைத்தியக்காரர்கள். ஏன்னா அனுபவிக்கணும் இந்த புலன்களை. ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் அந்த விஷயத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. புலன்பத்தில் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி இதை திருப்பி திருப்பி ஏன் சொல்றார் அப்படின்னா, நம்ம அதை நிறுத்தலைன்னா பிறப்பு இறப்பு சக்கரத்தில் மறுபடியும் நம்ம விழுந்தே ஆக வேண்டும். அதனால தான் பிரபுபாதர் வந்து பாகவதத்தில் பகவத்கீதையில் இந்த புலன்களை பற்றி நிறைய விளக்கங்களை நமக்கு சொல்லித்தர்றார். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நம்ம இந்த உடலை ஏற்றாக வேண்டும். உடல் விட்டு உடலை நாம் மாற்றியே ஆக வேண்டும். அதான் சொல்கிறார், இன்றோ நாளையோ நாம் எப்படியும் இறந்துதான் ஆகணும். ஏன்னா ஜட உடல் நிலை அதுதான். ஆனால் பகவான் மிகுந்த கருணை வாய்ந்தவர். அதான் சொல்றார், சர்வ யோனிஷு கௌந்தய மூர்த்தைய சம்பவந்திய.
அவர் தான் தந்தை. அப்போ நம்ம விரும்புகிறோம், அதை அவர் என்ன செய்கிறாரு? நிறைவேற்றார். ஸோ விருப்பம் வந்து யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. அதான் சொல்கிறார், பிரகிருதி ஸ்தானி மனசஷ்டேந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா ஜீவாத்மாக்களும் இந்த மன புலன்கள் மற்றும் மனம் உள்பட ஆறு புலன்களோட மிகவும் கஷ்டப்படுகின்றனர். எப்படி இப்போ நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டால் நம்ம வருத்தப்படுவோம், அதே மாதிரியா அவருடைய குழந்தைகள் தான் நாம் எல்லோரும். அப்போ நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாயையில் சிக்கிட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது நமக்கே தெரியலை. மாயை மிகவும் வலிமைந்தது, அது கஷ்டத்தையே சுகமாக நமக்கு கொடுக்கும். அதனால தான் எது மாயை கஷ்டம்னு நமக்கே தெரியாது. அது உதாரணம், ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் படுத்து கிடப்பார். நம்ம போய் நம்ம எல்லாரும் கேட்குறோம், நல்லா இருக்கியான்னு கேட்குறோம். அவர் ஆமாம் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுவார். ஆனால் அவர் ஆஸ்பத்திரிலாம் படுத்து கிடப்பார். ஆனால் அவரும் சொல்லுவார் நல்லா இருப்பார், நம்மளும் நல்லா இருக்கேன்னு கேட்டு வருவோம். ஆனால் உண்மையிலே அவர் சௌரியம் இல்லை தான். அதே மாதிரி தான் நம்மளும் இந்த பௌதிக தளத்தில் யாருமே சௌரியம் இல்லை. என்ன சொல்கிறாரு? மனம் உள்பட இந்த ஆறு புலன்கள், ஐம்புலன்கள் மற்றும் மனத்தோட இந்த உலகத்தில் உள்ள ஜீவாத்மாக்கள் எல்லாம் கடுமையாக துன்பப்படுகிறார்கள். அப்போ அதிலிருந்து அவங்கள விடுவிக்கிறதுக்கு தான் பகவான் வந்து இங்கே வர்றார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானின் பவதி பாரத. ஏன் வர்றார் அப்படின்னா, பக் இந்த மக்களை விடுவிப்பதற்காக. ஏன்னா பகவான் மிகவும் கருணை வாய்ந்தவர். அவர் எப்படியாவது தன்னுடைய குழந்தைகளை மீட்டு கொண்டு அவரிடத்துக்கு கூட்டு போக விரும்புகிறார். அங்கே எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறார். நண்பனாக, காதலனாக, அம்மாவாக, அப்பாவாக, இப்படி பகவானுடைய தொடர்பில் உறவுல நாம் எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம். ஆனால் நாம் எல்லாரும் அதை விட்டுட்டு இங்கே வந்து அதே தான் நினைக்கிறோம். இங்கே நாம் நண்பன் ஒருத்தர் நினச்சிக்கிறோம், காதலன்னு ஒருத்தர் நினச்சிக்கிறோம், குழந்தைன்னு ஒருத்தர் நினச்சிக்கிறோம். இப்படி தற்காலிக சொந்தத்தில் போய் நம்ம என்ன ஆயிரும், மாட்டிக்கிறோம். இங்கேயும் அதே தான் இருக்குது. ஏன்னா அதனுடைய பிரதிபலிப்பு தான் இங்கே. இங்கேயும் நமக்கு நண்பர்கள் இருப்பார்கள், கணவன் மனைவி இருக்கிறார்கள், அம்மா அப்பாக்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே என்னன்னா பிரதிபலிப்பு. பட் உண்மையான இன்பம் அப்படிங்கிறது பகவானுடைய ராஜ்யத்தில் தான் இருக்குது. அதனால தான் பகவான் என்ன சொல்றார், சர்வதர்மான் பரித்தெஜ மாம் ஏகம் சரணம் ரஜ. என்கிட்ட சரணடைங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேங்கிறார். பட் அதான் இப்போ திட்டுறார், இந்த அயோக்கியர்கள் எல்லாம், விஞ்ஞானிகள் எல்லாம் அவங்க எல்லாம் எதுவுமே கண்டுபிடிச்சி அதில்கிட்ட போய் சரணடைகிறாங்க. அதனால் நமக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தான் வரும். அப்போ நம்ம பகவான்கிட்ட சரணடைஞ்சு பக்தி சேவையில் நம்ம ஈடுபடுறோமோ, ஆனால் அதனால் பிரபுபாதர் வந்து அடிக்கடி சொல்கிறார், இந்த பகவத்கீதைங்கிற அறிவை நாம் எல்லோரும் பரப்ப வேண்டும். ஏன்னா குருவாக்கியால குரு மகாராஜும் அதுதான் சொன்னார். சிம்பிள், நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ யாரை பேசுகிறீங்களோ நீங்கள் கிருஷ்ணரை பற்றி பேசுங்க, கிருஷ்ணருடைய கதைகளை சொல்லுங்கள், பகவத்கீதையை சொல்லிக் கொடுங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உபதேசம் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் யாரை பார்க்குறீங்க யாரை பேசுகிறீங்களோ அவங்களுக்கு கிருஷ்ணரை பற்றி சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் பகவான் விரும்புகிறார். கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும். அதனால் பிரபுபாதர் அடிக்கடி நமக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். Preaching is the essence. ஏன்னா இன்றைக்கி மக்கள் தவறு பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் அறியாமை தான். இப்போ நாம் இங்கே எழுபத்தஞ்சு பேர் உட்காந்துருப்போம், நூறு பேர் உட்காந்துருக்கோம்னா நம்மளும் அறியாமையில் தான் தவறு பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நாம் பகவத்கீதை, பாகவதம், பக்தருடைய சங்கம் இதெல்லாம் நம்ம கேட்கும்போது அதுலேருந்து நம்ம வெளியே வர்றோம் படிப்படியாக. எல்லாரும் எடுத்தவொடனே யாரும் வர முடியாது, ஆனால் படிப்படியாக நம்ம வெளிவர முடியும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரியா அனர்த்தங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும். அது எப்போ எப்போ பகவத்கீதையை நாம் படிக்கிறோம், கேட்குறோம். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், பகவத்கீதையை எல்லோருக்கும் பரப்ப வேண்டும். அதைத்தான் கிருஷ்ணர் விரும்புகிறார். ஏன்னா கிருஷ்ணர் வந்தார், பகவத்கீதை அர்ஜுன்கிட்ட சொல்லிட்டார், போயிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய வழி வந்த குரு சிஷ்ய பரம்பரை கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியர் வந்து இப்போ கடைசியில் SRILA PRABHUPADA. இன்னைக்கு உலகம் முழுவதுக்கும் பகவத்கீதையை நமக்கு புரிகிற மாதிரியா காலம், இடம், சூழ்நிலை, மக்களின் மனப்பாங்கு. ஏன்னா முந்தியெல்லாம் பகவத்கீதை படித்தா புரியவே புரியாது. ஆனால் இன்றைக்கி நாம் வந்து பகவத்கீதை படித்தா புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் எல்லாம் படிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் படிச்சுட்டே இருக்கிறோம், கேட்டுகிட்டே இருக்கோம். அதனால தான் தினந்தோறும் நாம் பிரபுபாதர் லெக்சரை கேட்கணும். கேட்டால் மட்டும் போதாது, அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும், அதை மற்றவங்களுக்கு சொல்லியும் தரணும். அதுதான் இங்கே சொல்கிறார், கிருஷ்ண உணர்வை பரப்ப வேண்டும். ஸோ அதுக்கு பக்தர்களாகிய நாம் எல்லோரும் நம்முடைய நேரத்தை அதுக்கு பயன்படுத்துங்க தயவு செய்து. ஏன்னா இன்னைக்கு காலம் அப்படிங்கிறது மிக மிக பயங்கரமானது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நாம் எல்லாருமே இருக்கோம். ஆனால் அதை பயன்படுத்திருக்கிறது நம்ம கையில் இருக்குது. அதில் குறிப்பாக சொன்ன மாதிரியா கிருஷ்ண உணர்வை, கிருஷ்ண பக்தியை பரப்பர வேண்டும். அதுதான் பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான விஷயம். அதுதான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பக்தர்கள் நாம் எல்லோரும் நம்முடைய நேரத்தை அதுக்கு பயன்படுத்தணுமா அப்படிங்கிறத நாம் யோசி.